வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 70. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக நுண்கலைகளில் சித்தி பெற முடியும். கண் களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியல் பண்ணளிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மாதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, அபிராமி அன்னையே, உன்னை என் கண்கள் களிக்குமாறு கண்டு கொண்டேன். கடம்பவனம் என்னும் பகுதியில் உறைந்த அபிராமி அன்னையே, நின் பேரழகை கண்டு கொண்டேன். பண்ணும் விரும்புகின்ற குரல், வீணை தாங்கிய அழகிய கரங்கள், திருமுலை தாங்கிய திருமார்பு, மண்மகள் மகிழும் பச்சை நிறம், இவைகளை எல்லாம் கொண்ட மாதங்கர் என்னும் குலத்தில் தோன்றிய பேரழகானவளே, உன்னை கண்டு கொண்டேன். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.